பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க இந்த வீடியோல என்ன பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு போலாங்களா என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை கமெண்ட் கமெண்ட் ஒரு முறை ஓம் முருகாசரணம் ஓம் முருகாசரணம் என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேளா நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாற்றணும் அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம் இந்த கலையில கும்பராசி நேர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா அவங்க பிழைக்க ஒரு வழியா தீனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விழாவரியா பேச போறோங்க அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்க கூடிய பக்குவம் பெற்றவர்களே தடைகளை கண்டு மனம் தளராம பொறுமையோடு இலக்கை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்களே கட்டுக்கோப்பான உடலும் சுகாதாரமான சூழலும் தீர்மானமாக முடிவெடுக்கக்கூடிய திறன் கொண்ட பலமான இந்த விஷயங்கள் உங்களுக்கு பக்குவமாக துணையிருக்க சனீஸ்வர பகவானை அதிபதியாக கொண்டு அதாவது துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு துவண்டு போகாத ராசி யாருமா சொல்லிட்டுருக்க கும்ப ராசிங்க குணமான ராசி இந்த சினிமா பாடல்களில் வர மாதிரி இவங்க தங்கமான குணத்துக்கு தமிழ்நாட்டவே எழுதி வைக்கலாங்க அந்த அளவுக்கு தரமான தங்கமான குணத்துக்கு சொந்தக்காரங்க அப்படி நம்ம கும்பம் தங்கம் வைரம்னு சொல்லிட்டு இருக்க அப்படி என்ன இவங்க சிறப்பு வாய்ந்தவங்க அப்படின்னா மனசுல இருக்கிறத வெளிப்படையா பேசினா அவங்க எப்பேற்பட்டவங்க சொல்லுங்க பாக்கலாம் சூதுவாது கிடையாது ஒருத்தவங்க கூடையே இருந்து அவங்கூடையே இருந்துட்டு அவனை கெடுக்கிறது கிடையாது உண்மையை பேசுறது மட்டும் இல்லாம உண்மையாவே நடந்துப்பாங்க சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும் ஓகேங்களா இவங்க கிட்ட ரகசியம் அப்படின்னா அது என்னன்னே தெரியாதுங்க இப்படிப்பட்ட வெளிப்படையாக இருக்கிறதுனாலயே சில நேரங்கள்ல இல்லை பல இடங்கள்ல பல பேருடைய சூழ்ச்சிக்கு இவங்க இரையாகி இருக்காங்க ஸோ இருந்தாலும் நான் இன்னைக்கு மத்தவங்களால ஏமாத்தப்பட்டாலும் அவங்க எங்கயாச்சும் ஏமாறுவாங்க கடவுளெல்லாம் எல்லாம் பார்த்து பாரு இப்படி கடவுளுடைய அன்புக்காக எங்க கூடிய ராசி கும்பராசி சோ உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே தப்பு பண்ண முடியாது பொய் பேச முடியாது சூதுவாது பண்ண தெரியாது ஏன்னா அதிபதியே சனி பகவான் அவர் யாரு நீதிக்காரகன் நீதியை நிலைநாட்டக்கூடிய அமைப்புல அவர் இருக்க போது உங்களை எப்படிங்க வந்துட்டு அந்த மாதிரி விஷயங்கள் சூழ்ந்திருக்கும் சொல்லுங்க சொல்ல போனா இந்த பொய்யை சொல்லிட்டேன் இந்த தப்பு பண்ணிட்டேன் உனக்கு வந்து ஃபேவரா நிறைய விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி யாராவது சொன்னா கூட அதை செய்ய மாட்டீங்க கோடி கோடியா பணம் கீழே கொட்டி இருந்தாலும் அடுத்தவங்க சொத்து நமக்கு எதுக்குப்பா அப்படின்னு ஒதுங்கி போகிறதுல இவங்க உத்தமர்கள் ஸோ இதனால தாங்க இவங்களை தங்கம்னு சொல்றோம் ஸோ இப்ப பட்ட தங்கம் இப்போ சில காலமா இல்ல சில வருஷமாகவே தகர டப்பாவை விட மோசமான நிலைக்கு போயிடுச்சு மதிப்பு இல்லாத மரியாதை இல்லாத எங்க போனாலும் எதுவுமே சிறப்பாக இல்லை வாழ்க்கையில கண்ணீர் மட்டுமே சூழ்ந்திருக்க கூடிய அமைப்புல இருக்கு அழுது அழுது அந்த கண்ணீர் கூட வத்தி போச்சுங்க எதுவுமே சிறப்பா இல்லை இப்படி நொந்து கொண்டு வாழக்கூடிய கும்பத்திற்கு நீங்க சந்தோஷமாக இருக்க போறீங்க கும்பத்துடைய வாழ்க்கையில குதூகலம் குடிகொள்ள போகுது இப்ப நான் சொல்றேன் எப்படிமா அப்படின்னு நீங்க கேட்டா ஒரே விஷயம் தான் சொல்றங்க யாரால தெரியுமா குருவினுடைய அதிசார பயிற்சியின் காரணமா குருவின் பார்வையால கும்பராசிக்காரங்களே சுப ஆரியங்களுக்கு தயாராருங்க அதிகமான மதிப்பெண்களை கொண்ட முழு சுப நல்லது பண்ண முடியலன்னு சைலண்டா உட்காரக்கூடிய அமைப்புல இவர் இருப்பாரு அதாவது இவருடைய பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்றோம் நாங்க ஜோதிட ரீதியா குரு நின்ற இடம்பால் சனி பகவானுடைய பார்வை படக்கூடிய இடங்கள் பால்னு சொல்லுவோம் சோ இவர் இவர் இருக்கக்கூடிய இடத்தை விட இவருடைய பார்வைக்கு தாங்க பலன் அதிகம் அந்த வகையில் இவருடைய பார்வை உங்களுக்கு பலமாக இருக்குது உங்களுக்கு பலன் கொடுக்கிறத தாண்டி அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுன்னு நான் சொல்றேன் இப்ப குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடக ராசிக்கு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அதிசார குரு பெயர்ச்சியா வந்திருக்காருங்க அதிசாரம் அப்படின்னா என்னன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுக்கு பன்னெண்டு மாதங்களை எடுத்துப்பார் வருஷத்துக்கு ஒரு டைம் போகக்கூடிய ஆட்கள் இல்லையா இவர் இப்போ இந்த நாற்பத்தெட்டு நாட்கள்ல குடுகுடுன்னு ஓடி போய் தன்னுடைய உச்ச வீட்டுல உட்கார்ந்து எதுக்குன்னா வருஷம் முழுக்க தரக்கூடிய பலன்களை பத்து மடங்கு வேகமா பத்து மடங்கு உயர்வா தரக்கூடிய அமைப்பு தான் இந்த அதிசார குரு பயிற்சி ஸோ இதனால குருவால உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வேகமா உங்களை வந்து சேரும் ஸோ அவருடைய பார்வைங்கிறது இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பத்து பன்னெண்டு மற்றும் இரண்டாம் வீட்டை பார்க்குது குறிப்பா இந்த இரண்டாம் வீடுங்கிறது தாங்க தன வரவுக்கான அத்தியாயம் உங்களுக்கு பணம் வரல அப்படின்னாக்கா அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஏதோ ஒண்ணு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குன்னு அர்த்தம் அங்க ராகுவோ கேதுவோ சனி பகவானோ செவ்வாய் பகவானோ சூரிய பகவானோ யாரோ ஒருத்தவங்க சுப கிரகங்களை தாண்டி அசுப கிரகங்களுடைய கூட்டணி இருக்கு அசுப கிரகங்களே வந்து இருக்காங்கன்னு அர்த்தம் சோ இப்ப வந்து இந்த இடத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது உங்களுக்கு பண விஷயத்துல நல்ல மாற்றம் வரும் குறிப்பா நீங்க எதுலையாவது நஷ்டப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க பணம் வந்து வெளியில மாட்டி இருக்கு வர மாட்டேங்குது எதுல பணம் போட்டாலும் அது வந்து போகுது முடங்கி போயிடுது தொழில் முடக்கமா இருக்கு ரொம்ப நஷ்டத்துக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மீண்டு வர போறீங்க லாபத்தை பார்க்க போறீங்க கை நிறைய பணத்தை அள்ளி எடுக்கக்கூடிய அமைப்புல குரு வராருங்க ஓகேங்களா பத்தாம் இடம் தொழில் ரொம்ப சிறப்பு பெறுங்க குரு பகவான் தொழில் மற்றும் உத்தியோகத்திலிருந்து வந்த சிரமங்களை குறைச்சி வைக்கிறார் அதுல உயர்வை கொடுக்கிறார் உங்களுக்கு பேச்சுக்கள் நம்பிக்கை பிறக்கும் பண வரவு நிம்மதியை கொடுக்கும் கும்பராசிக்காரங்களே ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுக்கான ஒரே அமைப்பை சொல்றேன் கேட்டுக்கோங்க உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் பலமா இருந்துட்டா கரடு முரடா இருக்கக்கூடிய வாழ்க்கை கூட நிம்மதி நிலையும் சந்தோஷமாக மாறும் இப்ப புதன் அப்படின்னாவே என்னங்க படிப்பு புத்திசோ இதனால கவிதைகள் அழகா எழுதுறது கலைகள் விளையாட்டுகளை ஈடுபாடு வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த புதனாலும் சுக்கரனாலும் உங்களுக்கு அமையும் இப்போ அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்து குரு பகவான் பலன் இந்த தரப்போறாருங்க குருபகவான் வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் தான் இருப்பார் ஆறாம் இடத்துல இருந்து குரு வந்து மறைகிறாருங்க மறைந்து குரு எப்படிப்பட்ட இன்னல்களை கொடுப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம் கொஞ்சம் நிதானத்தோடு எச்சரிக்கையா மட்டும் நடந்துட்டா போது பிரச்சனை எதுவும் கிடையாதுங்க சொல்ல போனா இவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ண போறார் ஆறாம் இடத்துல மறைஞ்சு போறாருன்னு சொல்லிட்டு ஆறாம் இடத்துல அமரதை தாண்டி முன்னாண்டி சொன்னேன் குரு நின்ற இடம் பால்னு சொல்லிட்டேன் ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் கை வச்சுட்டாருங்க உபாதைகள் வரும் இருந்தாலும் உடனே வந்து மருத்துவர்கிட்ட பார்த்துட்டோம் அப்படின்னா பெருசா டெவலப் ஆகாது உடனே வந்து ஆரோக்கியம் சரியாகிவிடும் அதே போல வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை இரவு நேர பயணங்களை முற்றிலும் தவிர்க்கணும் உணவுகளில் உப்பு காரத்தை குறைச்சிக்கோங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும் லாபம் முன்னே இருந்ததை விட இப்ப வந்து திருப்திகரமாக அமையும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பத்து பன்னெண்டு மற்றும் இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார் தொழில் உத்தியோகத்திலிருந்து வந்த சிரமங்கள் குறைஞ்சு தன்னம்பிக்கை தைரியத்தோடு நிறைய விஷயங்களை தீர்க்கமான முடிவோடு செயல்பட போறீங்க பண வரவுகள் எல்லாம் இருக்கும் நிம்மதியை கொடுக்கும் அதே போல பத்தாம் இடத்தினுடைய பார்வைக்கான பலன் சொல்லிட்டுங்களா புதுசா வேலை தேடிட்டு இருக்கீங்க இல்ல ஆல்ரெடி ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க போதுமான வருமானம் இல்ல அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல திருப்தி இல்லாத ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ நல்ல வேலை கிடைக்கும் வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் தனியார் துறையா இருந்தாக்கா மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தா நீங்க மேல் அதிகாரிகளா மாறுவதற்கு வாய்ப்பு கௌரவ பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே தேடி வரும் அதுவும் அரசியல்வாதிகளுக்கு சிறப்பான பொறுப்புகள் கிடைக்கும் மேலிடத்துல உங்களுடைய சொல் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாத அளவுக்கு நிறைய பொறுப்புகள் உங்களை வந்து சேருங்க உங்களை நம்பி பெரும் கூட்டம் வந்து ஆதரவை கொடுக்கும் மக்கள் மத்தியில உங்களுக்கு செல்வாக்கு உயரும் அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்கறது வேலை இடங்கள்ல பொறுப்புகள் கூடும் இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் கிடைக்கும் என்னடா இது வேலை அதிகமா வச்சுட்டாங்களே அப்படின்னா வேலை அதிகமா வைக்கிறதுங்கிறது பொறுப்புகள் கூடுதுங்க ஓகேங்களா அதனால உங்களுக்கு அதற்கேற்ப மதிப்பும் மரியாதையும் வரும் ஓகேவா மேல் அதிகாரிகளை அனுசரித்து நடந்துக்கோங்க சொல்ல போனா மேல் அதிகாரிங்க நீங்க சொல்றத கேட்பாங்க உங்களை அனுசரித்து அவங்க நடந்துக்க போறாங்க அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் சோ பத்தாம் இடம் தொழிலா இருக்கட்டும் உத்தியோகமாக இருக்கட்டும் கூலி வேலை செஞ்சாலும் சரி சிறப்பாக இருக்கு பணத்துக்கு குறைவில்லை உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும் உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும் பயப்பட வேண்டாம் அதே போல பன்னெண்டு பன்னெண்டாம் வீட்டில் குருவின் பார்வை விழுவதால் சுப செலவுகள் அதிகமாகும் வீடு கட்டி குடியேறது கல்யாண செலவு குழந்தை பிறக்கிறது இந்த மாதிரி சுப குடும்பத்தில் சிறப்பான நிகழ்ச்சி நடக்கிறப்போ செலவுகள் கொஞ்சம் சந்தோஷத்துல பண்ணுவோம் அதே போல பல நாட்களாக நீங்க விரும்பிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க கோவில் குளம் குடும்பத்தோட போயிட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே போல கோவில் திருப்பணிகள் பண உதவி செய்யறது பொருள் உதவி செய்கிறது, அதே போல அந்த திருப்பணிகளை நீங்க முன்னின்னு செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இதெல்லாம் வந்து கோடி புண்ணியம்ங்க வாய்ப்பு கிடைச்சா தவற விட்டுறாதீங்க காலில் விழுந்து ஏத்துக்கோங்க நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் செலவழிச்சா அந்த பத்து ரூபாயும் உங்களுக்கு வந்து சேரும் அந்த அளவுக்கு புண்ணியமும் சேரும் பலனும் சேரும் சுப செலவுகள் இருந்தாலும் அது வீண் விரயங்களும் கட்டுக்குள்ள வரும்ங்க சேமிக்கக்கூடிய எண்ணங்கள் அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இப்ப உண்டாகும் பணம் பல வகைகள் உங்களை வந்து சேரும் உத்தியோகம் பாக்குறீங்களா கூடுதலா தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒரு தொழில் செய்கிறீங்களா கூடுதலா இன்னொரு தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஒரு கடை வச்சுட்டீங்களா கூடுதலா இன்னொரு கடை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ வளர்ச்சி உண்டு இது வந்து உங்களுக்கான ஒரு பரிகாரம் சொல்றேங்க கேட்டுக்கோங்க ரொம்ப சிம்பிள் தான் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ உங்க குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க அங்க போய் கேளுங்க ஏதாவது கோவிலுக்கு தேவைப்படுதான்னு சொல்லிட்டு ஸோ அங்கே ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அதை வாங்கி கொடுங்க உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க ஆனா கோவில்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் இல்லம்மா எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படின்னா உங்க இஷ்ட தெய்வ கோயிலுக்கு ஏதாவது சேவை பண்ணுங்க பொருளுதவி கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு கேட்டாக்கா உங்களால் முடிஞ்சா நேரில் போய் அந்த கோவில்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்யுங்க அங்க இருக்க இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு கோமா மாதாவுக்கு வந்து சேவை செய்யறது கோடி புண்ணியத்திலையுமே புண்ணியம்ங்க கோடான கோடி தேவர்கள் வாசம் செய்யறதே கோமாதா கிட்டதான் ஸோ அந்த கோமாதாவுக்கு நீங்க சேவை செய்யறதுமே சிறப்பு தாங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா சகல நன்மைகளும் உண்டாகும் இப்போ இரண்டாம் பார்வைக்கு வருவோங்க ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறாருன்னு சொல்லிட்டேன் இதுவரைக்கும் சலிப்பா பேசின நீங்க இப்ப இனிமையாகவும் நம்பிக்கையோடையும் பேசத் தொடங்குவீங்க இது நாள் வரைக்கும் என்ன நடக்க போகுது என்ன போய் நடந்துற போகுது ஏன்னா அப்படி இப்படி ஒரு மாதிரி சலிப்பு தட்டி போச்சு வாழ்க்கை பேச்சில் சோர்ந்து போய் இருந்தீங்க மன ரீதியா உடல் ரீதியா ரொம்ப சோர்ந்து போய் இருந்தீங்க இப்போ சுறுசுறுப்பா பல பேர் சோர்ந்து போய் வந்தாலும் அவங்கள தேத்தக்கூடிய அளவுக்கு நீங்க மன உறுதியோடு உடல் வலிமையோடு அற்புதமா தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு நிறைய விஷயங்களை சாதிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இரண்டாம் பார்வையை கொடுக்குதுங்க அதே போல குடும்பத்திலிருந்து சண்டை சச்சரவு எல்லாமே மறையுது விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க பண வரவு தாராள மங்களகரமாக இருக்கும் பண விஷயம் சிறப்பாக இருக்கும் ஸோ எந்த விதத்துலையுமே குறை சொல்ல முடியாதுங்க இப்போ ஒரு சிலருக்கு கொஞ்சம் சந்தேகம் வரும் நாங்கள் ஆண்கள் நாங்கள் பெண்கள் நாங்கள் சின்னவங்க நாங்கள் பெரியவங்க எனக்கு இவ்வளோ ஆகுது நான் இந்த தொழில் செய்கிறேன் நான் இவங்க அவங்க இதெல்லாம் வேணாங்க கும்பராசி கும்ப லக்னம் கும்பராசி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும் ஒருவேளை நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும் இல்லையா இப்போ வந்து ஒரு நூறுரூபா சம்பாதிக்கிறீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைச்சிங்களா கண்டிப்பாக அது நடக்கும் இல்ல ஒரு நிலம் வாங்கணும்னு நினைச்சிங்களா கண்டிப்பா அது நடக்கும் ஒரு வீடு கட்டணும்னு நினைச்சிங்களா கண்டிப்பா நடக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கிட்டு இருக்கீங்களா கண்டிப்பா நடக்குங்க இது போன்ற உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நான் சொல்லிட்டேன் குருவுடைய பார்வை உங்களுக்கு பக்க பலமா நிக்குது நான் இருக்கேன் தம்பி எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாருங்க தான் நீங்க வந்து தைரியமா முன்னேறி போக போறீங்க இதுல கும்பராசி தங்கத்தை குவிக்கக்கூடிய யோகம் வருதுன்னு சொல்கிறேங்க குருவினுடைய பார்வையால உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொல்கிறேன் அது எப்படின்னு பாத்திரலாமா இப்போ பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க தப்பிக்கிறதுக்கு ஒரே வழிங்க ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இவங்க அதிபதியாக இருக்கிறதுனால பயங்கரமான சோதனை எல்லாருக்கும் ஒரு ஈஸியா ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னாலும் கும்பத்திற்கு மட்டும் படாத பாடு பட்டு தான் கிடைக்கும் ஆனா நிலச்சிருக்கும் ஆனா ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் எங்களுக்கு ஒரு ரூபாய் கிடைக்கிறதே படாத பாடு நாய் படாத பாடுன்னு வச்சுக்கோங்க வாழ்க்கை புரியுதுங்களா நிம்மதிங்கிற ஒரு நாள் கூட இருந்திருக்காது எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான் சோதனை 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 இப்ப அவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கே ஒரு வழி யாரு குரு பகவான் ஓகேவா எப்படி சனி பகவானுடைய சொன்னாலே பொதுமக்கள் எல்லாரும் நம்ம பயப்படுறோமோ உண்மையிலேயே குரு பகவானுடைய பெயரை சொன்னாலே நம்ம வந்து சந்தோஷப்படுறோம் ஏன்னா குரு அப்படிங்கிறவர் ஞானக்காரகர் தர்மத்துடன் நடந்துக்கிறவருங்க குரு பகவானை வரைக்கும் உதவி செய்வார் குரு என்பவர் வளர்ச்சியை கொடுப்பார் இதனால குரு அப்படின்னாவே நம்பிக்கையாவும் சனி பகவான் அப்படின்னாவே நமக்கு பயமாவும் வருது இப்போ இந்த அதிசார குரு பயிற்சிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய முயற்சிகள் கூட தோல்வியை கொடுத்திருக்கும் இது நாள் வரைக்கும் ஆனால் இனி சின்ன முயற்சி கூட சும்மா செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு ஒரு விஷயம் நீங்க செஞ்சா கூட அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இப்ப குருவால நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக இருந்தவங்களுக்கு கட்டாயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குரு பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு யோகம் குடும்ப வாழ்க்கையில ஒரு குறையும் சொல்ல முடியாது எப்பேற்பட்ட குறை இருந்தாலும் நிவர்த்தி ஆகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே அன்யோனியம் பெருகுது காதல் உறவுகள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் எல்லாமே நிவர்த்தி காதல் இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்ப கல்யாணம் தான் கெட்டி மேல சத்தம் கேட்கும் இரண்டு வீட்டார் சம்மதத்தோடு நடக்கும் ஓகேங்களா குறிப்பா வீடு கட்ட பணம் கிடைக்கும் வீடு கட்டணும்னு நினைச்சிருந்தீங்கன்னாக்கா வங்கியில கடன் கேட்டிருந்தா கூட கடன் கிடைக்கும் நகை வாங்குவதற்கும் சொத்து சேர்க்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனம் எல்லா விதங்களையுமே உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல மேன்மையை கொடுத்திருக்காரு குரு பகவான் சோ குடும்ப சந்தோஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும் அதே போல தங்கம் வாங்கக்கூடிய யோகம் குரு பகவான் உங்களுடைய அயன சயன சுகத்தை பார்க்கிறார் தாம்பத்திய வாழ்க்கையில் இருந்த குறை பாடுகள் நீங்கி புரிதல் உருவாகுது புதிய முதலீடுகள் செய்வீங்க அதனால மகிழ்ச்சி உண்டு லாபம் உண்டு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் தங்கத்துல முதலீடு செய்யக்கூடிய யோகம் உண்டாகுது ஆனா எக்காரணத்தை கொண்டும் ஆரோக்கியத்துல மட்டும் கேர்லெஸ்ஸா இருந்தாதீங்க ஆரோக்கியத்துல அதிக அளவுல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது குறிப்பா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொழுப்பு சார்ந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க நான் இப்ப சொல்லிச்சு இல்லையா ஏதாவது அப்படி இருந்துச்சுன்னா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க பெருசா அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது சின்னதா வரும் ஆனா அப்பப்ப சின்ன வழியாகவே இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையாகவே இருந்தாலும் ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா அதை பார்த்துக்கோங்க அதே போல நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் தொழில் செய்வதற்கான கடன் உதவிகள் கிடைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கு நல்ல காலகட்டம் அதாவது நமக்குன்னு ஒரு நாள் நல்ல நேரம் வராதான்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா அந்த நல்ல நேரம் தாங்க இது திருமண வாழ்க்கை அமைவதற்கு முதலீடு செய்யறதுக்கும் நல்ல காலகட்டம் இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே குருபால் உங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டேன் இது நினைச்சிருக்க நீங்க தென்குடி திட்டை சென்று எப்படிங்க தென்குடி திட்டை சென்று குருபாவான குடும்பத்தோடு போய் வழிபாடு செஞ்சு வரது எல்லா விதமான நன்மைகளையும் அதாவது சகல விதங்களையுமே நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது கும்பராசிகருக்கு பொது பலன்களா பார்த்துருக்கோம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த ஒன்பது நட்சத்திரங்களுடைய ஆட்சிதான் வந்து நம்ம வந்து கும்பராசின்னு சொல்றோம் இவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக குரு பயிற்சி எப்படி இருக்கு முதல்ல அவிட்டம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் தொழில முன்னேற்றம் செவ்வாயை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் அதே போல சனியை ராசிக்கு அதிபதியாகவும் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குருவினால குரு பார்வையினால வாழ்க்கையில முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில் லாபம் குடும்பத்தில் மகிழ்ச்சி தொழில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க இழுபறியாக இருந்த வேலைகள் ஈஸியாக நடக்குது வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலகுது சலுகைகள் கிடைக்குது அரசு பணியில் இருக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு முடிவு கேஸ் வழக்குகள் விவகாரங்கள் உங்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்குது பெண்களுக்கு குடும்பத்துல செல்வாக்கு உயருது திருமண வயதுல நல்ல வரண் அமைது வாழ்க்கை துணைக்கிட்ட ஆல்ரெடி திருமண மாணவர்களுக்கு ஆதரவு அதிகமாகுது பொன் பொருள் சேருது புதிய பொறுப்புகள் கிடைக்கும் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்புல ஆர்வம் அதிகமாகுது தேர்வு முடிவுகள்ல நல்ல ரிசல்ட் கிடைக்குதுங்க மேற்கல்வி கனவுகள் நடவாகுது விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும் குறிப்பா போட்டி தேர்வுகள்ல அரசாங்க உத்தியோகத்திற்கு இல்ல மேற்படிப்புக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த காலகட்டம் கும்பத்திற்கு அரசாங்க வேலை நிச்சயம் ஓகேங்களா உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருடன் மற்றும் முருகப்பெருமானை தினமும் வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும் அடுத்து சதய நட்சத்திரம் குரு பார்வையாள நன்மை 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 இப்போ குருவால் உங்களுக்கு வரைக்கும் செல்வாக்கா உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்தார் இல்லையா அது மறைது பிரச்சனை மறைது எதிர்பார்ப்பு நிறைவேறுது அரசு வகையில நன்மைகள் சேருது ஆரோக்கியம் சீராகுது தொழில் வியாபாரத்துல லாபம் இருக்கு குறிப்பா தொழிலை பொறுத்த வரைக்கும் மூடப்பட்ட தொழிலை கூட இப்ப வந்து தொடங்குவீங்க உற்பத்தி அதிகமாகும் இனி வெற்றியை கொடுக்கும் ஊழியர்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுது அதே போல வேலை செய்ய

அதே போல அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணாக்க கண்டிப்பா இருக்கு குடும்பத்தில் நெருக்கடிகள் நீங்க தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை சேர்ந்து சேமிப்பால சொத்து வாங்குவீங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கை வளமாகும் குறிப்பா குரு வழிபாடு அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை மட்டுமே தரப்போற அமைப்பில் குரு வராருங்க எப்படின்னா குரு பார்வையால் ஓகேவா சூரியனாலையும் செவ்வாயாலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறைந்து தடைபட்ட வேலை இப்ப நடக்கும் எதிர்பார்த்த வருமானம் வரும் அந்தஸ்து ஆரோக்கிய தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்குது தொழில தடைகள் இருந்துச்சு இல்லையா அது விலகுது நஷ்டத்தில் இருந்த தொழில் கூட இப்ப லாபத்தை கொடுக்கும் உற்பத்தி அதிகமாக ஊழியர்கள் கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்குது எதிர்பார்ப்பு நிறைவேறுது இதே ஒருத்தருக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் இருந்த சங்கடங்களை விலகி சம்பளங்கள் கூடும் சலுகைகள் கிடைக்கும் வேலைப்பழு கூடுதுங்க இருந்தாலும் கூட வேலை பார்க்கறவங்க மேல் அதிகாரிங்க உங்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் உங்களை புரிஞ்சுப்பாங்க வாழ்க்கை துணையும் உங்களுக்கு இருந்த இடைவேளி மறையுதுங்க வேலைப்பழு கொஞ்சம் இருக்கும் சுய தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும் கல்வியை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும் மேற்கல்விக்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க படிப்புல கூடுதல் கவனம் தேவை அதே போல குடும்பத்தில் தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் மறையுதுங்க பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை எடுத்துக்கோங்க தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் மறைந்து வறட்சியை பார்க்க பார்க்க போறீங்க சொல்ல இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகி நிம்மதி கிடைக்க போகுதுங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கருமாறு அம்மன் மற்றும் ஈஸ்வரரை தினமும் வழிபாடு செய்வதால் வாழ்க்கை சிறப்பாகும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ஒட்டுமொத்த இந்த குருவின் அதிசார பயிற்சிங்கிறது கும்பத்திற்கு குருபகவான் கொடுத்த வரம் தாங்க ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் சிக்கல்கள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே லாபமாக அதிர்ஷ்டமாக வளமாக வரமாக மாறுது ஓகேவா சிறப்பா இருக்க போறோம் நல்லதையே நினைக்கக்கூடிய நல்லதையே செய்யக்கூடிய கும்பத்திற்கு நீ வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிலச்சி கொடுக்க போகுது நீடித்த நிலைத்த செல்வாக்கு பேருப்புகளோட வளமா வாழ போறீங்க வாழ்த்துக்கள் இதோட ஆரோக்கியத்தையும் சேர்த்துக்கோங்க ஒரு குறையும் இருக்காது நல்ல மனசுக்கு நீ நடக்கிறது எல்லாமே நடக்கும் வாழ்க வளமுடன் உங்களுக்கு குரு பிடிக்கும் நினைச்சா பாக்ஸ்ல ஓம் குரு பகவானை போற்றி போற்றின்னு எழுதுங்க நான் ஏன் குரு பகவானுடைய மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுத சொல்றேன் அப்படின்னா நீங்க குரு தரக்கூடிய இந்த அதிசார பயிற்சியின் பலன்களை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு அவருக்கு நம்ம சொல்லக்கூடிய விதத்துல தான் சொல்லணும் என்னமா நீ சொல்ற இதெல்லாம் நம்பற கவிதையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அதை எழுதி பாருங்களேன் எழுதும் போது கண்டிப்பா குருவை தான் எழுதுவீங்க அப்ப உங்க மனசுக்குள்ளேயே அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் ஆக்டிவேட் ஆயிடும் புரியுதுங்களா இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீதும் அந்த ஆண்டவன் மீதும் குருவின் மீதும் நம்பிக்கை இருந்தா எழுதுங்க நம்பிக்கை மட்டும்தான் தெய்வத்துக்கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கும் மனசை விட்டு கடவுள் கிட்ட பொழமுங்க தப்பே கிடையாது கஷ்டமோ நஷ்டமோ நீயே துணைன்னு விட்டுருங்க மத்தத கடவுள் பார்த்துப்பாங்க வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு